சிபிஎஸ்இ மாணவர்களுக்கான அந்த கட்டாய தேர்ச்சி அப்படிங்கிறத ரத்து பண்ணியிருக்கிறாங்க. அதை பொதுவாக வந்து நாடு முழுக்க இந்த 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி அப்படின்றது இருக்குது. இப்போ நம்ம மாநில பாடத்திட்டத்துலேயும் அது இருக்குது. இப்போ அதை நாங்கள் மாற்ற போகிறதில்ல அப்படின்னு நம்ம அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் அதை வந்து மாற்றி அமைக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. வரும் ஆண்டுலேருந்து அதை நடைமுறைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதில் வந்து 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு இதில் வந்து அந்த மாணவர்கள் ஃபெயில் ஆகிட்டா அவங்களுக்கு மறுபடியும் 2 மாதத்தில் இன்னொரு எக்ஸாம் வச்சு அவங்க பாஸ் பண்ணி அடுத்த கிளாஸுக்கு போகலாம். இல்லைன்னா அதே கிளாஸில் தான் அவங்க கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இது 2 விதமாக நம்ம அணுக வேண்டியது இருக்குது சார். ஒன்று வந்து உண்மையிலேயே குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் பெரிய கிளாஸ்க்குள்ள இருக்காங்க. பட் சாதாரண விஷயங்கள் கூட எழுத படிக்க தெரியாத குழந்தைகள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைங்க ப்ரொமோட் ஆகி ப்ரொமோட் ஆகி அடுத்தடுத்த கிளாஸ்க்கு போகிறாங்க. கரெக்டாக 10வதுல வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி அப்போ கன்சல்டேஷன் வந்து அப்போ எக்ஸாமுக்காக நெருக்கடி கொடுத்து அந்த குழந்தைகள் ரொம்ப இம்சைக்குள்ளாரதை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கூட ஃபீட்பேக்கே கொடுக்காம இந்த இடத்துல நீ இப்படி கரெக்ஷன் பண்ணிக்கணும், இந்த சப்ஜெக்ட் உனக்கு வருது, இந்த சப்ஜெக்ட் உனக்கு வரல, இது இப்படி சிம்பிளிஃபைடாக நீ படிக்கணும்னு எந்த ஃபீட்பேக்கும் கொடுக்காம ஓட்டிக்கிட்டே வர்றதுனால கடைசி நேரத்தில் அந்த குழந்தை தான் கிளைமேக்ஸை ஃபேஸ் பண்ணி கஷ்டப்படுது.
சில ஆசிரியர்களும் சொல்கிறாங்க, எப்படி வந்து ஒரு மாணவரை மார்க் போட்டு பாஸ் பண்ணுறது?
ஸோ இது நடைமுறை சிக்கல். எங்கள் துறையிலே நாங்கள் அதை பார்க்குறோம். 10வது வரைக்கும் வந்துட்டு இந்த குழந்தைக்கு இந்த ஸ்பெல்லிங் கூட தெரியலையா, இது கூட எழுத தெரியலையா, இப்படி கூட கோடு போட தெரியலையான்ற லெவல்லெல்லாம் குழந்தைகள் இருக்க தான் செய்கிறாங்க. பட் அதற்காக 3ஆம் கிளாஸ்லேயே ஒரு குழந்தை ஃபெயில் ஆக்குறதெல்லாம் வந்து இது கொடுமை. ஏன்னா அந்த குழந்தைக்கு அப்போ எக்ஸாம்னா என்னன்னு தெரியாது. அண்ட் நம்ம ஊரில் தாய்மார்கள் எப்படி யோசிக்கிறாங்கன்னா, குழந்தை வந்து சாதாரண பரீட்சைகள் கூட 100 மார்க் தான் வாங்கி ஆகணும், 100க்கு கம்மியாக இருக்கிறதெல்லாம் மார்க்கே இல்லைன்னு தாய்மார்கள் நினைக்கிறதுனால அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே குழந்தைக்கு தான் வரும். அப்போ 10ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைகள் மன இறுக்க நோயோட வரதை நாங்கள் பார்க்கணும்ல, அது 3ஆம் கிளாஸே வந்துடும். தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயே குழந்தை வந்து எனக்கு பதட்டமாக இருக்கு, எனக்கு அந்த மாதிரி வந்துருச்சுன்னா, ஏற்கனவே நம்ம ஜனத்தொகை நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், நம்ம ஜனத்தொகை ரொம்ப குறைஞ்சிருச்சு, நம்ம குழந்தைங்களுக்கு எல்லா விதமான மனக்கோளாறுகளும் வருது, இந்த சமுதாயம் குழந்தைகள் மேலே அவ்வளோ இறுக்கத்தை சுமக்கிறதுனால அந்த குழந்தைகள் ரொம்ப உடஞ்சி உடஞ்சி போகிறாங்க.
அது பப்ளிக் எக்ஸாம் ஃபியர் மாதிரி
3 வயசுலேயே உடச்சி விடணுமா அப்படின்றதான் எங்கள் கேள்வி. அது அந்த குழந்தையோட ஆரோக்கியத்துக்கு நன்மை இல்லை. அவ்வளோ சின்ன வயசுலேயே அந்த குழந்தை ஸ்ட்ரெஸ் அனுபவிச்சதுன்னா அந்த குழந்தை பிற்காலத்தில் ஒரு நார்மல் சிட்டிசனாக வரத்துக்கு நிறைய மனத்தடைகள் இருக்கும். நீங்கள் 8வதுல ஃபில்டர் பண்ணுறீங்களா, ஓகே, it make sense. சரி, 6வது அந்த குழந்தைக்கு 12 வயசு வரும், அப்போ கொஞ்சம் பக்குவம் இருக்கும், பதின் பருவத்தின் ஆரம்ப நிலை. நீங்கள் ஃபெயிலெல்லாம் ஆக்காதீங்க, நீங்கள் 2-3 தடவை ஃபீட்பேக் கொடுங்க. திடீர்னு ஒரு ஃபைனல் எக்ஸாமில் ஃபெயில் ஆக்குறது எந்த விதத்தில் அந்த குழந்தைக்கு நன்மை ஏற்படுத்தும்? 2-3 மாடல் எக்ஸாம் வச்சு, இல்லை இது மாதிரி இந்த இடத்துல நீ தப்பு பண்ணுற, நீ எக்ஸ்ட்ரா டியூஷன் எடுத்துக்கோ, உனக்கு எக்ஸாமுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா டைம் தரோம், இல்லை நீ வேற மாதிரி எழுது, அந்த குழந்தைக்கு சாதகமாக அதை ஆக்கி தராமல் வெறுமனே அவங்கள ஃபெயில் ஆக்கி சிஸ்டம் விட்டு வெளியில் தள்ளிட்டா அந்த குழந்தைய சிஸ்டம் விட்டு வெளியில தள்ளிட்டாங்கன்னே வச்சுக்கோங்க. அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும்? யாரோட போய் சேரும்? என்ன கற்றுக்கும்? தன்னை பற்றி என்ன நினைக்கும்? உலகத்தை பற்றி என்ன நினைக்கும்? அந்த குழந்தையினால இந்த உலகத்துக்கு நன்மையா தீமையானா இந்த குழந்தைகளெல்லாம் சேர்ந்து நிறைய தீமைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க தானே செய்யுது. அப்போது நம்ம தொன்று தொட்டு இந்து மதம் இந்து மதம்னு சொல்லுவோம். இந்து மதம் வந்து இன்க்ளூசிவ், எல்லாரும் சேமு. ஏதோ காலத்தில் பிறந்த ஆழ்வாரும் 8ஆம் நூற்றாண்டுல பிறந்த ஆழ்வாரும் சேர்த்து நம்பர் போட்டு 12ன்னு ஆக்குவாங்க. அவர் எப்போ பிறந்தார், இவர் எப்போ பிறந்தாருன்னு அத்தனை யுகங்கள் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் எல்லாம் ஆழ்வார் தான், எல்லாம் ஈக்குவல் தான் சொல்லுவாங்க. அப்போ அங்கே இன்க்ளூஷன் கொண்டாடுறீங்கல்ல, அவர் இந்த ஜாதி இவர் இந்த ஜாதி, ஆனால் எல்லாம் ஆழ்வார் தான், எல்லாம் நாயன்மார் தான் சொல்றீங்கல்ல. அப்போ குழந்தைகள் கிட்ட ஏன் நீங்கள் எக்ஸ்க்ளூஷன் கொண்டாடுறீங்க? எல்லாம் நம்ம குழந்தைங்க தான். சரி, இந்த குழந்தை கொஞ்சம் இந்த சப்ஜெக்ட்ல இப்படி இருக்கு, அதை வேற மாதிரி சொல்லி தரலாம். அந்த குழந்தை எப்படி
இல்ல, அது பாசிட்டிவ் நோட்ல பாருங்கன்றாங்க. இப்ப நிர்மலா சீதாராமனோட பேசியிருக்காங்க.
இதுல பாசிட்டிவ் நோட்டே இல்லை, இதுல பாசிட்டிவ் நோட் இல்லை. இப்போ சில பேருக்கு அவங்களுக்கு ரொம்ப அறிவான குழந்தைகள் பிறந்திருக்கலாம், இந்த குழந்தை கடகடன்னு படிச்சிருந்திருக்கலாம். அந்த ப்ரிவிலேஜை வச்சு மற்ற குழந்தைகளை நம்ம எடை போடக்கூடாது. படிக்க சிரமப்படுற குழந்தைகள் இருக்க தானே செய்கிறாங்க. அவங்கள என்ன பண்ணணும்? அவங்கள கடல் கடத்தி விட்டுறணுமா நம்ம? அவங்கள நம்ம தானே வளர்த்தாகணும். அந்த குழந்தைக்கு ஒரு சிரமம் இருக்குன்னா அந்த குழந்தை வந்து கேட்க போகிறது இல்லை. அந்த குழந்தை வெக்கப்பட்டுட்டு ஒதுங்கி தான் இருக்க போகுது. நான் எப்படி கேட்கறது, எனக்கு என்ன உரிமை இருக்குது கேட்கறதுக்கு, ஏற்கனவே நான் ஃபெயில் ஆயிட்டேன், என்னை பற்றி யார் பேசுவா அப்படின்னு அந்த குழந்தைக்காகவும் தானே நம்ம பேசணும்.
இல்ல, முயற்சி எடுத்து படிச்சு அந்த 2 மாசத்துல இன்னொரு எக்ஸாம் எழுதி தாண்ட முடியாத
அதை நீங்கள் ஃபெயிலுன்றது எவ்வளோ பெரிய வார்த்தை அந்த குழந்தைக்கு. அந்த வார்த்தையை எதுக்கு 3ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தை காதுல நீங்கள் வேற வார்த்தை சொல்லுங்க அதுக்கு. You will be given special attention, நீ ரொம்ப முக்கியமான குழந்தைன்றதுனால உனக்கு இன்னும் நல்லா சொல்லி தரோம் நாங்கள், நீங்கள் வேற மாதிரி சொல்லுங்க. அது என்ன அசிங்கமா அந்த குழந்தைய ஃபெயில் ஆக்குன்னு சொல்லி மிரட்டுறது? கவர்மெண்ட் எப்படி குழந்தைங்களை அப்படி மிரட்டலாம்?
ஃபெயில் ஆயிட்டா என்ன பண்றதுன்ற எண்ணத்துல அந்த குழந்தை இன்னும் கூட.
அப்படி ஒரு அச்சுறுத்தலான வார்த்தைகளை, டிஸ்எம்பவரிங்கான வேர்ட்ஸை குழந்தைங்க கிட்ட நம்ம, அது குரூயல்டி டுவர்ட்ஸ் சில்ட்ரன் இல்லையா? 8 வயசு குழந்தைகிட்ட போய் இதெல்லாம் பேசுறது சரியாகுமா? அப்போ ஃபெயிலியர்ன்ற வேர்டெல்லாம் அந்த குழந்தைக்கு நம்ம சொல்லக்கூடாது. உனக்கு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுப்போம், உன்னை இன்னும் கொஞ்சம் அசஸ் பண்ணி உனக்கு எப்படி சொன்னா இன்னும் சூப்பராக படிப்பேன்றதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். வா ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம்னா அந்த குழந்தை செய்ய போகுது. ஸோ நீ ஃபெயிலியர் உன்னை ஒதுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றது வந்து அந்த குழந்தைக்கு நன்மை இல்லை. அப்போ இந்த NEP பற்றி மற்றவங்க சொல்கிற கருத்து என்னன்னா, நீங்கள் என்ன திரும்ப வர்ணாசிரம தர்மத்தை கொண்டாட ட்ரை பண்ணுறீங்களா? நீங்கள் எதுக்கு வந்து அந்த விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டு வந்தீங்க? அப்போ எல்லாரும் குலத்தொழில் செய்யணுமா? எல்லாரும் இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு தான் நீங்கள் ஆள் சேர்க்க பார்க்குறீங்களா அப்படின்ற கொஸ்டின் இருக்குது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் பிஇ எல்லாம் படிச்சிருக்காங்க, ஆனால் அவங்க வண்டியை தான் ஓட்டுறாங்க. அப்போ பிஇ படித்து எம்ப்ளாயபிலிட்டி இல்லை, அதுக்கு வேண்டிய கல்வி திறமை அவங்களுக்கு இல்லை, டிகிரி மட்டும் வச்சுருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த மெட்டீரியல் எதுவுமே தெரியல. அதுவும் இந்த கோவிட் பேட்ச்லலாம் அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்களுக்கு தெரியல, நம்ம அப்படியே பாஸ் ஆகி பாஸ் ஆகி விட்டதுனால கடைசியில் வெளி உலகத்துக்கு வந்து படைக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியாமல் போயிடுது. அதுக்கு இவ்வளோ படிச்சுட்டு கடைசியில் வண்டி தான் ஓட்டுறாங்கன்னா முதலே வண்டி ஓட்ட போயிடுங்கன்னு அவங்க சொல்கிறாங்க.
இல்ல, அது அரசாங்கத்தோட குறைபாடு தானே.
அப்போ
வேலைவாய்ப்பின்மை அவங்க தானே வந்து நிவர்த்தி செய்யணும்.
அரசு எப்படி இதை நிவர்த்தி பண்ணணும்? அந்தந்த டைமில் உங்களுக்கு என்னென்ன ஆப்டிடியூட் இருக்குது, அந்தந்த ஆப்டிடியூட்க்கு ஏற்ற மாதிரி உங்களை நாங்கள் ட்ரெயின் பண்ணி தரோம்னு வேணால் சொல்லலாம். உங்களுக்கு ஆப்டிடியூட் இல்லைன்னா உங்களை ஃபெயில் ஆக்கிடுவோம்னு சொல்லக்கூடாது.
இன்னொரு பக்கம் வந்து இந்த குலத்தொழில்லாம் ஒழிஞ்சு போச்சுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. இந்த சில அவங்களும் ஆன்மீகவாதிகளா இருக்காங்க, சொற்பொழிவாளராக இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு காலத்துல இந்த பால் வீடு வீடாக பால் கொடுக்கறதுக்குன்னு வருவாங்க, அவங்களாம் இப்போ இல்லை. வண்ணான் தொழில் வண்ணா
அவங்க எந்த ஊரில் இருக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ ஆன்லைனில் ஃபோன்லேயே பால் வருது சார். அது கூட தொழிலாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சைனாலாம் ட்ரோன் வந்து போட்டு போகுது.
ஒரு காலத்துல வண்ணான் இருந்தாங்க, அவங்க வந்து அயன் பண்ணி கொடுத்தாங்க.
நம்ம இப்போ வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம். கூட தொழில் இல்லாதது போனதுக்கு காரணம் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டு, பெண்களுக்கு ஏற்பட்ட சௌகரியம். ஒரு பெண் நிறைய பேரை வச்சு வேலை வாங்கிட்டு இருந்த காலம் போய் அவங்க பட்டன் தட்டினா எல்லா வேலையும் தானாக வீட்லேயே நடக்குது. முன்னெல்லாம் இட்லி மாவு அரைக்கிறதுக்கு போய் கொடுத்துட்டு வருவாங்க, மிஷினில் போய் ஆப்பத்துக்கும் தோசைக்கும் அரைச்சிட்டு வருவாங்க, புட்டுக்கும் அரைச்சிட்டு வருவாங்க. இடிக்கிறது புடைக்கிறது வண்ணான் கிட்ட கொடுத்து அப்புறம் எட்டி நம்பர் போட்டு வாங்கிக்கிறது, எவ்வளோ வேலைகள் பெண்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பெண் வீட்டில் இருந்தால் தான் அதெல்லாம் பண்ணியிருக்க முடியும். இப்போ இந்த பெண் வேலைக்கு போய்ட்றாங்க, ஆனால் பட்டன் தொட்டோன்னா எல்லா வேலையும் வீட்டில் தானாக நடக்குது. அவ்வளோ இண்டஸ்ட்ரியும் அழிஞ்சது எக்யூப்மெண்ட்னால. உங்களுக்கு வேணும்னா திரும்ப ஏதாவது கிராமத்தில் போய் அதெல்லாம் அனுபவிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிராமத்தில் தான் இருக்க தான் செய்யுது. சிட்டியில் அது நடைமுறை வாழ்க்கைக்கு சாத்தியம் இல்லை. இது யாரும் ஜாதிகளை அழிக்கணும் தொழில்களை அழிக்கணும்னு பிளான் பண்ணி செய்ததில்லை. ஓட்டத்தில் எவல்யூஷனில் இது வருது. நான் எவல்யூஷனில் பின்னாடி தான் போய் நிற்பேன்னா தயவுசெய்து போய் நின்றுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எவல்யூஷன் எப்பவுமே முன்னோக்கி தானே போவோம்.
விஸ்வகர்மா திட்டத்தை பத்தி இங்க சொன்னதுனால
ஸோ விஸ்வகர்மா திட்டத்தில் இப்போ வந்து முன்ன வந்து நகை செய்யும் போது மனிதர்கள் தான் நகை செய்வாங்க. இப்போ 3D பிரிண்டர்னு ஒன்று வந்திருக்கு. நீங்கள் சொன்னீங்கன்னா அதை கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டு வீடே கட்டி கொடுத்துருது. இப்போ போய் நாங்கள் மனிதரை ட்ரெயின் பண்ணி கையில் வந்து கொத்து கொத்துன்னு கொத்துன்னு சொன்னால் அப்போ நீங்கள் என்ன காட்டில் வாழ்றீங்க?
இல்ல, அந்த நம்ம பாரம்பரிய பொருட்கள், கைவினை பொருட்கள் இதெல்லாம் அழிஞ்சு போதே.
அதுக்கெல்லாம் என்ன வேலை, அதுக்கெல்லாம் எவ்வளோ வேல்யூ? பாரம்பரிய ஒரு விசிறி செய்கிறவங்களுக்கு ஒரு 100 விசிறி விற்றா எவ்வளோ காசு வரும்? ஒரு காசும் வராது அவங்களுக்கு. அப்போ நீங்கள் அவங்கள வறுமை கோட்டுக்கு கீழே தள்ளி பார்த்தீங்களா, பாரம்பரியமானது, அழகானது, கைவினையானது, அதுதான் நம்ம கலாச்சாரம்னு சொல்லி சொல்லி கலாச்சாரம்ன்ற பேர்ல ஏன் அவங்கள போட்டு கொல்றீங்க? அவங்களும் தான் வாழ்த்துமே, அவங்களும் தான் நல்ல வாழ்க்கை வாழ்த்துமே, அவங்களுக்கு எது வருதோ அதை செய்துக்கிட்டுமே. உங்கள் கலாச்சாரத்தை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் ஏன் சார் சாகணும்? அந்த மாதிரி அவங்க கலாச்சாரம்ன்ற பேர்ல பெண்கள் அழிக்கிறது, தொழிலாளர்கள் எல்லாரையும் அவங்க வந்து உள்ள தள்ளி பாரு 5ஆம் நூற்றாண்டுக்கு திரும்ப போயிடுங்கன்னு சொல்றாங்க. அது எந்த விதத்துல பொதுமக்களுக்கு நன்மை? எங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்களே யோசிச்சு நாங்களே செய்து போவோம். இங்க ஒழுங்கா கவர்மெண்ட்டை நடத்துங்கன்னு தான் நாங்கள் சொல்றோம்.